அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய ஆன்மீக சிந்தனையிலே நல்வாழ்வுக்குரிய நெறிகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். காலை எழுந்தவுடன் கடவுளை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லோருக்கும் இனியவனாக நல்லவனாக இருக்க முயல வேண்டும். மனத்தாலும் பிறருக்கு தீங்கு நினைக்கக்கூடாது. பிறர் பசியை போக்க முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும். உணவு உண்ணும் முன் மற்றவருக்கோ பறவைகளுக்கோ பிறவற்றுக்கோ சிறிது உணவளித்துவிட்டு உண்ண வேண்டும். இறைவனுடைய திருப்பெயரை உச்சரித்தவாறே உறங்க வேண்டும். தீயவைகளை எண்ணாமலும் பேசாமலும் கேட்காமலும் பாராமலும் செய்யாமலும் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். பெரியோர்களை வணங்கி அவர்கள் கூறும் அறிவுரைகளை கேட்க வேண்டும். இரவு படுக்கப் போகும் முன் அன்றாட நன்மை தீமைகளை எண்ணி பார்த்து நன்மைகளை அதிகரிக்கவும் தீமைகளை குறைக்கவும் முயற்சி செய்ய வேண்டும். நிறைவு. அடுத்து உள்ளவர்களை அன்பாக நேசிக்க வேண்டும். இவையெல்லாம் பெரியோர்கள் சொல்லி வைத்த நெறிமுறைகள் ஆகும். நன்றி.